வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில். மூலவர் புஷ்பவனேஸ்வரர், ஆதிபுராணர், பொய்யிலியர். அம்மன் சௌந்தரநாயகி, அழகாலமர்ந்த நாயகி. தலவிருச்சம் வில்வம். தீர்த்தம் சூரிய தீர்த்தம், காசிப தீர்த்தம், காவேரி, கங்கை, அக்னி தீர்த்தம். புராண பெயர் திருப்பந்துருத்தி. ஊர் மேலை திருப்பூந்துருத்தி, மாவட்டம் தஞ்சாவூர். அகத்தியர் கமண்டலத்திலிருந்த நீரை காகம் கவிழ்க்க அது பெரும் காவேரியாக பெருக்கெடுத்தது. சோழ தேசத்தின் ஒரு பகுதி நீரில் மூழ்கியிருக்க வேறு சில பகுதிகள் கடல் போல் தேக்கமடைந்தன. இந்திரன் திருவையாறு ஐயாரப்பரை வணங்கி வேண்ட காவேரி திரும்பினாள். நிலம் வெளிரென்று வெளியே தெரிந்தது. தெள்ளத் தெளிவாய் ஆற்று மண்ணும் வண்டலும் பூ போல மென்மையாக படிந்ததாக காணப்பட்ட இடமாதலால் பூந்துருத்தி என அழைக்கப்பட்டது. பொதுவாக ஆற்றிடைக்குறையில் உண்டாகும் பகுதிக்கே துருத்தி என்று பெயர். அது மட்டுமல்லாது ஈசன் சோழ மன்னன் ஒருவனுக்கு கொல்லனின் உலைக்களத் துருத்தியை சிவலிங்கமாக காட்டி பூஜிக்கச் செய்தார். பின்னர் அத்துருத்தியே சிவலிங்கமாக மாறியதால் திருப்பூந்துருத்தி என ஆயிற்று என்றும் கூறுவர். அப்பரடிகள் பொருத நீர் வரு பூந்துருத்தி என கூறுவார். வண்டல் நிலமாதலால் பூச்செடிகள் நிறைந்து மலர்வனமாயிற்று. தேவர்கள் மலர்கொண்டு ஈசனை அர்ச்சித்ததை அப்பர் வானோருக்கெல்லாம் வந்திறைஞ்சி மலர்கொண்டு நின்று போற்றும் வித்தானே என்கிறார். அதனாலேயே இத்தல நாயகருக்கு புஷ்பவனேஸ்வரர் என்று பெயர். திருப்பூந்துருத்தி சப்தஸ்தானம் எனும் ஏழு ஊர் தலங்களில் ஒன்றாக தனி சிறப்பு பெறுகிறது. திருமலப்பாடியில் நந்திதேவர் திருமணத்திற்காக இத்தலத்திலிருந்து பூக்கள் மலை மலையாகச் சென்று குவித்ததற்காக நந்தியம் பெருமான் ஒவ்வொரு வருடமும் நன்றி செலுத்தும் வகையில் இத்தலத்திற்கு எழுந்தருள்வார். ஏலூர் திருவிழாவின் போது ஊரே களை கட்டும். சோழர் காலத்தில் ரத்தினமாக ஜொலித்த ஊர்களில் இதுவும் ஒன்று. கோயில் பல்வேறு கால கட்டிடங்களில் பல மன்னர்களால் கட்டப்பட்டது. முதல் ஆதித்த சோழன் முதல் ராஜேந்திரன் வரையான மாமன்னர்கள் கற்றளி கோயிலாக எழுப்பியிருக்கின்றனர். கோயில் முழுவதும் கல்வெட்டுகள் பரவி கிடக்கின்றன. ஆயிரத்தி நூறு வருட விஷயங்களை மிக விரிவாக எடுத்து கூறும் கல்வெட்டுகள் பல உள்ளன.
கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்தை தரிசித்து வலப்புறம் பார்க்க ஏழூர் பல்லாக்குகளும் எழுந்தருளும் பஞ்சமூர்த்தி மண்டபம் உள்ளது. அதன் அருகேயே நந்தியம்பெருமான் சிவலிங்கத்திற்கு நேரே இல்லாது சற்று விலகியுள்ளார். இதுவே சம்பந்தருக்காக வழிவிட்டு அருளிய நந்தியாகும். சற்று உள்ளே நகர மூன்றாம் நிலை கோபுரமும் வாயிலில் பெரிய துவார பாலகர்களும் காட்சியளிக்கின்றனர். இன்னும் உள்ளே நகர ஆதி விநாயகர் சந்நிதியை தரிசித்து அர்த்த மண்டபம் தாண்டி கருவறை அடைய புஷ்பவனநாதர் என்னும் பொய்யிலியார் சன்னதி அருள் மணம் பரப்பி அருகே வருவோரை நெக்குருகச் செய்கிறது. துருத்தி என்றால் காற்றுப்பை எனும் பொருள் உண்டு. அதாவது உயிர் சக்தியான பிராணனை சகல உயிர்களுக்கும் பரவச் செய்யும் ஆதாரமாக இவர் விளங்குகிறார். இன்னொரு காற்றுப்பை எடுக்க ஒட்டாது. அதில் சிவனருள் எனும் மலர் கொண்டு பிறவி பிணியை நீக்குகிறது. அதனாலேயே பூந்துருத்தி உடையார் எனும் நாமம் ஏற்றுள்ளார். பூவை போல் மென்மையும் கருணையும் கொண்ட அவர் வாழ்வில் ஏற்படும் துன்பத்தை நம் அருள் மலர் கொண்டு இதமாக நீவி இடர்களைகிறார். இறைவி அழகாலமர்ந்த நாயகி என்னும் இனிய நாமம் கொண்டவள். மங்களத்தை கூட்டி அருளும் கொடைநாயகி. அகமும் புறமும் மலர்ந்து சௌந்தரம் கூட்டுவிக்கும் புன்னகை தவழும் தேவி. சௌந்தர நாயகி எனும் இன்னொரு பெயரும் இவர்களுக்கு உண்டு. திருவையாற்றை தலைத்தலமாக கொண்டு விளங்கும் சப்தஸ்தான தலங்களில் இத்தலம் ஆறாவது தலமாகும். ஞானச்சம்பந்தரின் பல்லக்கை அப்பர் பெருமான் தன் தோளிற் சுமந்த தலம். இவ்விடம் சம்பந்தர் மேடு என்று சொல்லப்படுகிறது. அப்பர் அமைத்த திங்களும் ஞாயிறும் தோயும் திருமடம் என்று புகழப்படும் திருமடம் உள்ள தலம். இங்கிருந்து தான் அப்பர் பெருமான் திரு அங்கமாலை உள்ளிட்ட பல தாண்டங்களையும் பல பதிகங்களையும் பாடியுள்ளார். அப்பர் பெருமான் உழவாரத் தொண்டு செய்த தலம். அப்பரடிகள் கைலை மாதேவனை காண வேண்டி நோயுற்று உருண்டும் புருண்டும் ஊர்ந்தும் உணர்வற்று போனார். இறை அருள் ஐயாரப்பரிடம் சேர்க்க திருவையாற்று குளத்தில் மூழ்கி எழ ஐயாரப்பர் கைலை கண்ணுக்குள் நிறுத்தினார். கண்ணாரக் கண்டவர் திருவையாறுக்கு அருகே புஷ்பவனநாதர் என்னும் நாமத்தோடு திகழும் திருப்பூந்துருத்தியில் எழுந்தருளினார். ஞாயிறும் திங்களும் தோயும் திருமடம் அமைத்து மதித்தவழும் சோலையமைத்தும் உழவாரப் பணியை வழுவாது செய்து வந்தார். இந்திரன், திருமால், லக்ஷ்மி, சூரியன், காசிபர் ஆகியோர் வழிபட்ட தலம். இந்திரன் மலர்வளம் அமைத்து வழிபாடு செய்து உடல் நலம் பெற்றான். கழுகு உருவம் பெற்ற விஞ்ஞர் இருவர் இத்தலத்தை அடைந்து மலர் வழிபாடு செய்து தம் உண்மை உருவம் பெற்றனர்.
அப்பர் உழவாரத் தொண்டு செய்த தலமென்று எண்ணி காலால் மிதிக்கவும் அஞ்சி வெயிலில் நின்ற ஞானச்சம்பந்தருக்கு இறைவன் நந்தியை விலகச் செய்து காட்சி தந்ததாக தல புராணம் கூறுகிறது. திருஞான சம்பந்தர் அப்பரை காண இத்தலத்திற்கு வந்தபோது அப்பர் ஒருவரும் காணாதபடி அவருடைய சிவிக்கையை தாங்கி வந்தது இத்தலத்தில் நிகழ்ந்ததாகும். மேலும் அப்பர் அடிகளார் திருமடம் அமைத்து திருப்பணி செய்து வந்ததும் இத்தலமேயாகும். பூந்துருத்தி விட்டு வேறொரு தலம் நோக்கி தாம் அழைக்கப்படுவதை அப்பரடிகளிடம் கூற அப்பர் சம்பந்தருடன் பூந்துருத்தியின் எல்லை வரை சென்று கண்களில் நீர் மல்க விடை கொடுத்தார். வையம் முழுவதும் ஞானம் வளர்க்கச் செல்லும் குழந்தையையும் அவரை தாங்கும் சிவிக்கையும் வெகு தூரம் நகர்ந்து புள்ளியாக மறையும் வரை பார்த்துவிட்டிருந்து திருமடம் நோக்கி நடந்தார் திருநாவுக்கரசர். இத்தலத்தில் நிகழ்ந்த மாபெரும் நெகிழ்ச்சிக்குரிய விஷயம் இது. அதனாலேயே தமிழகத்தில் திருப்பூந்துருத்தி உபச்சாரம் என்ற பழமொழியை உதாரணம் காட்டி பேசுவர். கோயிலில் கொற்றவை துர்க்கை ஒற்றை காலில் நின்று மகிஷனை வதைத்த பாவம் போக்கிக் கொள்ள இறைவனை வழிபட்டு சாந்த துர்க்கையாக நிலை கொண்டிருக்கிறார்கள். ஒலி என்னும் நாதத்தின் உற்பத்தி ஸ்தானமான நாத பிரம்மம் எத்தகையது என கந்தர்வர்களும் தேவர்களும் நாரதரும் வினவ பூந்துருத்திக்கு வருக என பணிந்த ஞானகுரு அங்கே தானும் எழுந்தருளி வீணையை ஏந்தி மீட்ட நாதத்தின் மையத்தோடு யாவரும் கலந்தனர். இக்கோலம் வேறெங்கும் காண முடியாத அற்புதம். திருப்பழம்பாடி நந்திதேவர் திருமணத்திற்கு மலர்கள் தந்து உதவியதாகவும் அதற்கு நந்திதேவர் வந்து நன்றி கூறியதாகவும் அமைந்த விழாவே ஏலூர் வலம் வரும் விழா என்பர். ஆதலால் மலரோடு இத்தலம் தொடர்புடையது நன்கு பொருந்துவதைக் காணலாம். சோழ நாட்டில் சில இடங்கள் மலர் தோட்டங்களாக இருந்துள்ளன. அவ்விடங்கள் மலரி என்றும் மலர்காடு என்றும் வழங்கி வந்துள்ளன. காசிப முனிவர் கடும் தவம் இருந்து காசி, கங்கை உட்பட்ட பதிமூன்று தீர்த்தங்களையும் ஆதி விநாயகர் அருகே உள்ள கிணற்றில் பொங்கி எழச் செய்தார். பொங்கிய கங்கையின் மத்தியில் விஸ்வநாதர் காட்சி தந்தார். இது ஒரு அமாவாசையன்று நிகழ்ந்தது. எனவே இக்கோயிலை அமாவாசையன்று கிரிவலமாக வருவது பெரும் சிறப்பாக கருதப்படுகிறது. மனிதர்கள் வாழ்வில் எல்லா விதமான இன்பங்களையும் பேறுகளையும் அடைய விடாமல் தடுத்து நிறுத்துவது முன்னோர்கள் சாபம் எனப்படும். அதாவது பித்ரு சாபம்தான். அப்படிப்பட்ட பித்ரு சாபங்களை நீக்கும் திருத்தலமாக திருப்பூந்துருத்தி திருத்தலம் அமைந்துள்ளது. இது சிறப்பு மிக்க சிவாலயங்களில் ஒன்று.
இந்த ஆலயத்தில் ஒரே கிணற்றில் பதிமூணு தீர்த்தங்கள் சங்கமித்த நிகழ்வு நடந்திருக்கிறது. ஒரே கிணற்றில் பதிமூணு தீர்த்தங்கள் எப்படி சாத்தியம்? அதற்கு ஒரு புராணக் கதை உள்ளது. ஒரு முறை முனிவர்கள் பலர் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தனர். ஆடி அமாவாசை அன்று வேதாரண்யம், தனுஷ்கோடி, சங்கமுகம், திரிவேணி சங்கமம், கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, காவேரி, சிந்து, பிரம்மபுத்திரா, தாமிரபரணி, ராமேஸ்வரம் ஆகிய பதிமூன்று தீர்த்தங்களிலும் நீராடினால் பெரும் புண்ணியம் கிடைக்கும், பித்ரு சாபங்கள் விலகும். எனவே இந்த பதிமூணு புனித தீர்த்தங்களிலும் ஆடி அமாவாசை தினத்தில் நீராடி ஈசனை வழிபட வேண்டும் என்கின்றன புராணங்கள். ஆனால் இது யாரால் சாத்தியமாகும் என்பதாக அவர்களின் பேச்சு இருந்தது. அப்போது அங்கிருந்த காசிப முனிவர், ஏன் முடியாது? நான் ஆடி அமாவாசை அன்று இந்த பதிமூன்று தீர்த்தங்களிலும் நீராடி பித்ரு தர்ப்பணம் முடித்து காட்டுகிறேன் என்றார். பின்னர் அவர் ஈசனை நினைத்து தவம் இருந்தார். பல சிவஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தார். அதன் ஒரு பகுதியாக திருப்பூந்துருத்தி வந்தடைந்தார். அங்கும் தவம் இருந்தார். அவரது தவத்தை மெச்சிய ஈசன் ஆடி அமாவாசை அன்று காசிபருக்கு விஷாலாட்சி சமேத காசி விஸ்வநாதராக திருக்காட்சி கொடுத்தார். மேலும் பதிமூன்று புனித தீர்த்தங்களையும் ஒரே இடத்தில் திருப்பூந்துருத்தியில் பாயும்படி செய்தார். அந்த தீர்த்தம் தற்போது காசிப தீர்த்தம் என்றே அழைக்கப்படுகிறது. காசிபர் அந்த புனித நீரில் நீராடி ஈசனையும் அம்பாளையும் அந்த நீரினால் அபிஷேகம் செய்து வழிபட்டார். அதன் காரணமாக அவருக்கு ஈசனுடன் ஐக்கியமாகும் முக்தி நிலை கிடைத்ததாக தலப்புராணம் கூறுகிறது. காசிப தீர்த்தம் இத்தலத்தில் சோமாஸ்கந்த மண்டபத்தை அடுத்துள்ள பகுதியில் தென்கிழக்கு மூலையில் கிணற்று வடிவில் உள்ளது. இந்த தீர்த்தத்தின் அருகில் ஆதி விநாயகர், சம்பந்தர், அப்பர், பறவை மற்றும் சங்கிலி நாச்சியார் சமேத சுந்தரர் ஆகியோர் உள்ளனர். இந்த ஆலயத்தில் அமாவாசை தோறும் கிரிவலம் நடக்கிறது. அதிலும் ஆடி அமாவாசை நாளில் இத்தலம் கிரிவலம் வந்தால் பித்ரு சாபங்கள் நீங்கும், செல்வம் வளம் பெருகும், தடைகள் அகலும், தீவினைகளும் விலகும். ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை அன்று இவ்வாலயத்தில் திருவிழா நடத்தப்படுகிறது. அன்றைய தினம் காசிப தீர்த்தத்தில் நீராடினால் பதிமூணு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய முழு பலனும் கிடைக்கும். அதேபோல் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை காலங்களிலும் இந்த தீர்த்தத்தில் நீராடலாம். இக்கோவிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடன் கிழக்கு நோக்கி உள்ளது. கோபுர வாசல் வழியே உள்ளே நுழைந்ததும் பஞ்சமூர்த்தி மண்டபம் உள்ளது. கொடிமரம் இல்லை. பலிப்பீடமும் நந்தி மண்டபம் மற்றும் உள்ளன. நந்தி மண்டபத்தில் உள்ள பெரிய நந்தி சற்றே பள்ளத்தில் இறைவன் சன்னதிக்கு நேராக இல்லாமல் விலகியுள்ளது. வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் தெற்கு நோக்கி அம்பாள் சன்னதி உள்ளது. இரண்டாவது உள்வாசலை தாண்டியதும் வசந்த மண்டபம், கொடிமரம், பலிபீடம் காணப்படுகின்றன. இங்கும் நந்தி சன்னதியை விட்டு விலகியவாறு உள்ளது. சுவாமி சன்னதிக்கு தென்புறம் சோமாஸ்கந்த மண்டபமும் அடுத்து நடராஜ சபையும் உள்ளது. உள் பிரகாரத்தில் விநாயகர், சப்தமாதாக்கள், நால்வர் சன்னதிகள் உள்ளன. கருவறையின் தென்புறம் தென்கைலையும் வடபுறத்தில் வடகைலையுமாகிய கோவில்கள் விளங்குகின்றன. மகா மண்டபம், அர்த்த மண்டபம் கடந்து கருவறையில் மூலவர் புஷ்பவனநாதர் எழுந்தருளியுள்ளார். கோஷ்டமூர்த்திகளில் வீணாதர தட்சணாமூர்த்தி திருமேனியும் மேற்கு கோஷ்டத்தில் அர்த்தநாரீஸ்வரரும் இருக்கின்றனர். சப்தஸ்தான திருவிழா, நவராத்திரி, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, திருக்கல்யாணம், திருவாதிரை, மகா சிவராத்திரி, பாரிவேட்டை போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது பதினோராவது தலமாகும். பித்ரு சாபம் நீங்க அமாவாசையன்று கிரிவலம் வந்து இறைவனை வழிபட்டால் பித்ரு சாபம் நீங்கும். திருமணம் நடைபெறவும், குழந்தை பாக்கியம் வேண்டியும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இங்குள்ள சன்னதிகளில் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்கின்றனர். அட்ட வீரட்டான ஸ்தலங்களில் ஒன்றான திருக்கண்டியூர் என்ற சிவஸ்தலங்களில் இருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பூந்துருத்தி இருக்கிறது. திருவையாற்றில் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயத்தை அடையலாம். திருவையாற்றில் இருந்து திருப்பூந்துருத்தி செல்ல நகர பேருந்து வசதி உண்டு. தஞ்சாவூரில் இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருப்பூந்துருத்தி திருத்தலம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.